உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் கமுதி வட்டம், ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் பேரையூர் கிராமத்திற்கு வருகை தந்திருக்கிறோம். கடந்த ஆண்டு பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாநில அளவில் முதலிடம் பிடித்த தங்கை காவியா ஜனனி அவர்களை சந்திக்கிறோம். அப்பா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். கடந்த ஆண்டு பொதுத் தேர்வில் பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூத்தொம்பது மதிப்பெண்கள் எடுத்து ஒரு மிகப்பெரிய சாதனை படைச்சிருக்கீங்க. அதே மாதிரி இந்த வருஷம் பதினொன்றாம் வகுப்பு பொதுத் தேர்விலும் அறுநூறுக்கு ஐநூற்றி தொண்ணூற்றி
ஐநூத்தி
ஏழு மதிப்பெண்கள் எடுத்து பெரிய சாதனை படைத்திருக்கிறேன்.
ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு.
உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். தங்களுடைய பாதை, கடந்து வந்த பாதை எப்படிமா இருந்தது? ஏன்னா போன ஆண்டும் முதலிடம், இந்த ஆண்டு முதலிடம். உங்களுடைய மனநிலைமை எப்படி இருந்தது?
வணக்கம். என்னுடைய பெயர் த. காவிய ஜனனி. என்னுடைய அப்பா பெயர் தர்மராஜ். என்னுடைய அம்மா பெயர் அ வசந்தி. அ என்னுடைய அப்பா வந்து ஒரு வெல்டரா இருக்காரு. என் அம்மா வந்து ஒரு மளிகை கடையில வேலை பார்க்குறாங்க. என்னுடைய கடந்து வந்த பாதைனா, எனக்கு சின்ன வயசுலேருந்தே படிப்பின் மீது ஒரு ஆர்வம் எப்பயுமே இருந்துட்டு இருந்திருக்கும். ஆனா, இந்த பொதுத் தேர்வு, பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு, பதினொன்றாம் வகுப்பு பொதுத் தேர்வு அப்படின்னு அ பப்ளிக் எக்ஸாம் ஸ்டேட் லெவல் அப்படின்னு வரும்பொழுது, சின்ன வயசுலேருந்தே அதுக்குண்டான ஹைப் எல்லாரும் அத பத்தி மிகைப்படுத்தி கூறும்பொழுது, எனக்கு அது மேல ஒரு பயம் இருந்துச்சு. அப்படி என்னதான் இந்த பொதுத் தேர்வுல இவ்வளோ எல்லாரும் கடினம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அதுல என்னதான் இருக்கு அப்படின்னு ஒரு ஆர்வமும் இருந்துச்சு. அதே ஆர்வத்தோட என்னோட பத்தாம் வகுப்பு என்னுடைய ஸ்டார்ட்டிங்ல இருந்தே, அப்ப இவ்ளோ கடினம் அப்படின்னு சொல்றாங்கன்னா, அப்ப நம்மளுடைய உழைப்புல இருந்து ஒரு நூறு சதவீதம் எல்லாரும் குடுத்தாங்கன்னா, ஒரு இருநூறு சதவீதம் நம்ம குடுக்கணும் அப்படிங்கிற முயற்சியில தான் என்னுடைய பத்தாம் வகுப்பு ஆரம்பத்துல இருந்தே படிச்சேன். ஆம், ஒரு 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 புத்தகம் எடுக்கிறேன் அப்படின்னா, அதுலருந்து வெறும் மனப்பாடம் மட்டும் பண்ணாம, அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சு படிச்சேன். என்னுடைய பத்தாம் வகுப்பு ஆரம்பத்துல இருந்தே ப- படிச்சதுனால தான் என்னுடைய பொதுத் தேர்வுல வந்து நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மதிப்பெண் எடுத்து மாநில அளவுல முதலிடம் அ பெற்ற பெற முடிஞ்சது. அதுல அ அதுல மாநில அளவில் முதலிடம் பெற்ற அந்த ஒரு ஊக்கம் வந்து என்னுடைய பதினோராம் வகுப்புலயும் தொடர்ந்து என்ன ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு மதிப்பெண் அறுநூறுக்கு எடுக்க என்ன தூண்டுச்சு. இந்த வெற்றிக்கும் இந்த இதுக்கு வந்து என்னுடைய ஆசிரியர்களும் பெற்றோர்களும் தான் மிக முக்கிய காரணம். அ இதுலயும் என்னுடைய பெற்றோர்கள் வந்து எனக்கு அவங்க வீட்ல என்ன சூழ்நிலை இருந்தாலும் என்னுடைய படிப்புல அவங்க என்னைக்குமே வந்து அ அவங்க காட்டுனதே இல்ல. என்னுடைய படிப்புக்கு அவங்க அவங்களுடைய முழு சப்போர்ட் வந்து அவங்க குடுத்துருக்காங்க. இதன் பிறகு என்னுடைய ஆசிரியர்களுமே வந்து என்னைய ரொம்பவே சப்போர்ட் பண்ணாங்க. அ நான் என்னென்ன சில டைம்லலாம் வந்து இவ்ளோ கஷ்டமா இருக்கு இந்த லெசன் அப்படின்னு சொல்லும்போது, என்னோட ஆசிரியர்கள்ட்ட சொன்னோம்னா, அது இன்னும் எளிமையா புரிய வைக்கும்படி சொல்லிக் குடுத்தாங்க. அவங்களுடைய சப்போர்ட்டும், ஹெல்ப்பும் இல்லைன்னா இந்த மதிப்பெண் வந்து சாத்தியமே இல்ல. அண்ட் இதே ஊக்கத்தோடைய அ என்னுடைய பன்னு பன்னிரெண்டாம் வகுப்புலயும் அ மாநில அளவில் முதலிடம் பெ பெற அதை என்னால என்ன முயற்சி போட முடியுமோ அதை நூறு சதவீதம் கண்டிப்பாக கொடுப்பேன். அந்த மாநில அளவில் முதலிடம் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்விலையும் வரணுங்கிற நம்பிக்கை இருக்குது. அண்டு அது கண்டிப்பாக செய்து காட்டுறதுக்கு என்னால் என்னென்ன முயற்சிகள் செய்ய முடியுமோ அதை கண்டிப்பாக போடுவேன். கண்டிப்பாக ஆவேங்கிற நம்பிக்கை இருக்குது.
நிச்சயமாம்மா, வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
ரொம்ப நன்றி சார்.
அதாவது உடன் படிக்கும் ச சக தோழிகள் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில உங்களுக்கு எப்படி உறுதுணையாக இருந்தாங்க?
சக தோழர்கள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து சின்ன வயசுலேருந்தே என்னை எப்போயுமே ஊக்கப்படுத்திக்கிட்டு தான் இருப்பாங்க. இப்போ பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுலேயும் சரி, பன்னிரெண்டு பதினொன்றாம் வகுப்பு ஃபுல்லாமே சரி, அவங்க வந்து இப்போ நான் ஏதாவது ஒரு எக்ஸாமில் சில மார்க் கம்மி ஆயிட்டாலுமே, சரி இந்த எக்ஸாம் விட அடுத்த எக்ஸாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு என்னை ஒவ்வொரு டைமும் நான் துவண்டு போகும்போது அவங்க தான் வந்து என்னை ஊக்கப்படுத்துனாங்க. ஃப்ரெண்ட்ஸுடைய பங்கு என்னுடைய இந்த வெற்றியில் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னுடைய என்னுடைய சக தோழர்கள், தோழிகளுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவிக்கணும்னு ஆசைப்படுறேன்.
நிச்சயமாம்மா. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, பல்வேறு இடங்கள்ல உங்களுக்கு பரிசுகள், பாராட்டு மடைகள் நிறைய இருந்துச்சு. நம்ம காணொலிகளில் பதிவு பண்ணியிருக்கோம், ஏற்கனவே நேரடியாகவும் பார்த்துருக்கோம். உங்களுக்கு எந்த இடத்துல அதிகப்படியான ஒரு மகிழ்ச்சி இருந்தது? அந்த பரிசுகளை வாங்கும்போது, பாராட்டுகளை வாங்கும்போது உங்களுடைய மனநிலைமை எப்படி இருந்தது?
ரொம் உண்மையிலேயே பரி பரிசுகள் பெறும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதை விட என்னுடைய பெற்றோர்களின் மகிழ்ச்சியை பார்க்கும் பொழுது இன்னும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நம்ம இவ்வளோ நாள் நம்ம கஷ்டப்பட்டு படித்தோம் அப்படின்னா அதுக்கு அதுக்குண்டான சந்தோஷத்தை என்னுடைய பெற்றோர்கள் முகத்தில் பார்க்கும் பொழுது அப்போதான் எனக்கு இன்னுமே நம்ம நம்ம பெற்ற வெற்றிக்கு முழு சந்தோஷத்தை என்னால் அப்போ தான் பெற முடிஞ்சிச்சு. ஒவ்வொரு டைமும் பரிசு பெறும்போதும் எங்கள் அம்மா எங்கள் அம்மாவும் அப்பாவும் அவங்க முக முகத்தில் பார்க்குற சந்தோஷம் தான் எனக்கு மிகப்பெரிய வெற்றியாக இருந்துச்சு.
ஊர் மக்களோட, அதாவது பேரையூர் ஊர் மக்களோட ஆதரவு உங்களுக்கு எப்படி இருந்தது?
கண்டிப்பா. என்னுடைய சின்ன வயசுலேருந்து நான் இந்த ஊரில் தான் படிச்சுட்டு இருக்கேன். இங்கே இருக்கிற மகாத்மா காந்தி ஸ்கூலில் தான் ஃபிஃப்த்து வரைக்கும் ஸ்கூலிங் பண்ணேன். அடுத்து கமுதியில் போய் படித்தேன். எப் எப்போலேருந்தும் சரி என்னை இங்கே ஊர் மக்கள் வந்து என்னை வந்து கொண்டாடிட்டு தான் இருக்காங்க. பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அது முன்னாடி மதிப்பெண் எடு எடுக்கிறதுக்கு முன்னாடியுமே ஊர் மக்கள் என்னை ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறமும் ஒவ்வொரு டைமும் எல் யாரை பார்த்தாலுமே விஷ் பண்ணுறதா இருக்கட்டும், கங்க்ராச்சுலேட் பண்ணுறதும், இந்த அடுத்து நல்லா படிங்க அப்படின்னு ஊக்கப்படுத்துகிறதும், பரிசுகள் கொடுக்குறதும், இந்த ஊர் மக்கள் வந்து என்னுடைய என்னுடைய பெற்றோர்கள், ஆசிரியர்களுக்கு அப்புறம் ஊர் மக்களில் உடைய சப்போர்ட்டு தான் இந்த வெற்றிக்கு ரொம்ப முக்கியமான காரணம் அப்படின்னு நினைக்கிறேன்.
நிச்சயமாம்மா. தொடர்ந்து அதாவது பின்னாளில் ப பன்னிரெண்டாம் வகுப்புக்கு பிறகு என்ன படிக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை இருக்கும். என்ன படிக்கணும்னு உங்களுடைய ஆர்வம் அதில் இருக்கு?
எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே ஐஏஎஸ் ஆகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கனவாகவே இருந்துச்சு. அதன் பிறகு பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்த பிறகு என்னுடைய அந்த கனவை தொடங்கி தான் நான் அடுத்து பயணிக்கணும்னு ஆசைப்படுறேன். கண்டிப்பாக அதையும் ஒரு நாள் சாதிச்சு வெற்றி ஆகுவேன்னு நம் நம்பி நம்பிக்கையாக இருக்குது.
உங்க மூலமா சக தோழிகளுக்கும் உங்கள் ஊருடைய ஊர் மாணவ மாணவிகளுக்கும் கூற விரும்பும் கருத்து?
என்னுடைய சக தோழிகளுக்கும் சக தோழர்களுக்கும் கூற வேண்டிய கருத்து என்னன்னா, படிங்க. உங்களுடைய படிக்கிற நேரத்தில் முழுமையாக படிங்க. ஏன்னா கல்வி ஒன்று மட்டும்தான் உங்களை வந்து வாழ்க்கையில் எங்கேயுமே உயர்த்தும். அதனால படிப்பை வந்து ரொம்ப லேசாக எடுக்காம, என் அது நீங்கள் படிக்கிற எந்த வகுப்பாக இருந்தாலும் சரி, அந்த வகுப்பில் என்ன என்ன கல்வி இருக்கோ அதை முழுமையாக க கல் கற்றுக்கோங்க. அதன் பிறகு என்ன படிக்கிறீங்களோ அதை அதை நல்லா படிங்க. மனப்பாடம் செஞ்சு படிக்காமல் புரிஞ்சு படிங்க. அண்ட் ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மதிப்பு கொடுங்க. வெறும் கல்வி கல்வியோடு சேர்த்து உங்களுடைய கேரக்டரையும் வளர்த்துக்கோங்க. அதுதான் உங்களை இன்னும் வாழ்க்கையில் அடுத்த படிக்கு உயர்த்தும் அப்படின்னு.
மிக்க நன்றி அம்மா. தொடர்ந்து பனி பனிரெண்டாம் வகுப்பிலும் தொடர்ந்து மாநில அளவில் அதிகப்படியான மதிப்பெண்கள் எடுத்து வெற்றி பெற மற்றும் நீங்கள் எடுத்துக்கொண்ட கனவான அந்த ஐஏஎஸ் தேர்விலும் வெற்றி பெற்று ஊர் மக்களுக்கு மட்டுமல்லாது பொதுவான சேவை செய்யவும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அம்மா.
நன்றி.